ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நாங்கள் நுணுக்கு காட்டியல்ற வகைகளில் ஒன்றான ஒளி நுணுக்கு காட்டி தொடர்பாக தான் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் காட்டுறது அடி, இது ஆடி, இது ஒடுக்கி, இது மேடை. மேடையில் மேடையில் இருக்கிற இப்போ காட்டுற இந்த சில்வர் பகுதி கிளிப். இது பொருட்துண்டு பொருட்துண்டு இது புயம், இது நுண்சப்பமாக்கி, இது பரம்படி சப்பமாக்கி, இது உடற்குழாய், இது பார்வை துண்டு. இது பார்வை துண்டில் இருக்கிற இந்த வில்லை வந்து குவிவு வில்லை. அதே மாதிரி பொருட்துண்டில் இருக்கிற வில்லையும் குவிவு வில்லை தான். நாங்கள் பார்வை துண்டையும் பொருட்துண்டையும் ஒன் ஒரே நேர்கோட்டில் எடுத்து தான் பிம்பத்தை சரியாக அவதானிப்போம். அதுக்காக இந்த பொருட்துண்டு பொருத்தப்பட்டிருக்கிற இந்த அமைப்பை நாங்கள் சுழட்டி பார்வை துண்டையும் பொருட்துண்டையும் ஒரே நேர்கோட்டுக்கு கொண்டு வருவோம். அதில் மிகவும் தாழ்வலுடைய பொருட்துண்டை பொருட்துண்டை நாங்கள் வச்சு கொண்டு தான் இங்கே பிம்பத்தை பார்க்குறதுக்கு ஆரம்பிப்போம். இது இது இப்போ நான் கலட்டி போட்டுறது தாழ்வலு கிடையாது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிற இதுதான் தாழ்வலு. பாருங்கள், சைஸை வச்சுக்கொண்டே மதிக்கலாம். இப்போ ரெண்டும் ஒன்றா நேர்கோட்டில் பொருந்தும் போது இப்படி ஒரு வைக்கப்பட்ட ஸ்பெசிமென்ஸ் தெரியும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நாங்கள் இந்த அச்சை நான் தெளிவாக கீறி இருக்கிறோம். இது முதன்மை அச்சு அப்படின்னு சொல்லுவோம். இங்கே பொருள் துண்டு, இங்கே பார்வை துண்டு ரெண்டும் இருக்குது. இப்போ பொருள் துண்டில் இருக்கிற வில்லை பொருள் வில்லை, அதையும் குவிவு வில்லை இப்படி கீறுறோம். பார்வை துண்டில் இருக்கிற வில்லையும் குவிவு வில்லை தான், அதையும் நாங்கள் இங்கே தெளிவாக கீறிட்டோம். இதுக்கு நீங்கள் குவியம் செட் பண்ணணும். இப்போ இவ்வளவு தூரம் இதுக்கு குவியம் எடுத்தா எஃப் ஓன்று எடுத்தால் அதே மாதிரி இவ்வளவு தூரம் அது சரியாக அளந்து சுற்றுலாவில் கீறணும். இந்த துண்டு இந்த துண்டு ரைட் சரியாக அளந்து கீறணும் எஃப்ஓ. அதே மாதிரி எஃப்இயும் இங்கே இயும் சரியாக அளந்து அங்கால கீறணும். இது எஃப்இ என்றா இந்த அளவுக்கு அங்காலையும் கீறணும். அப்போ இது இங்கே ஆன வேறமென்று வச்சுருக்கோங்களேன், இங்கே எஃப்இ வருது ரைட். இப்போ நாங்கள் பொருள் செட் பண்ண போகிறோம். எப்போவும் பொருளை நாங்கள் எஃப் எஃப்ஓக்கும் டூ எஃப்ஓக்கும் நடுவில் தான் செட் பண்ணணும். அப்போ தான் நாங்கள் இந்த பிம்பத்தை இந்த பிம்பத்தை இங்கால கொண்டு வரையிலும். பாருங்கள், அது புரி தெளிவாக வருதுண்டு. இங்கே ரைட். அடுத்தது அதில் ஒளியியல் மையத்துக்குள்ளே போகிறது. ரைட், அது இந்த சந்திக்குது. இந்த சந்திக்கிற இடத்துல இதுன்ற பிம்பம் வரும். தலைகீழான பிம்பம் தான். ஒரு பெருத்தது தலைகீழான, இவரை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும். ஒரு பெருத்தது தலைகீழான பிம்பம் வரும். இப்போ இந்த இவர பிம்பம் இந்த வில்லைக்கு பொருளாக தொழிற்படும். நீங்கள் பொருள் எடுத்துக்கொள்ளுங்க, யாருக்கு இவருக்கு இது பொருள். இப்போ என்ன நடக்கும்டா, இவர் இவர குவியத்துக்குள்ளே இருக்கிறதால இவர பிம்பம் மாய பிம்பம் வீழ்த்தப்படும். எங்கால இந்த பக்கம் வீழ்த்தப்படும். பாருங்க, கதிர்படமும் சரியாக வரும். இப்போ முதலாவது இப்போ இது ஒளியியல் மையத்துக்குள்ளால் போகிற கதிர் முதலாவது. இப்போ நாங்கள் ஒளியியல் மையத்துக்குள்ளால் வரைகிற கதிர் இது. அடுத்தது முதன்மை அச்சுக்கு சமாந்தரமாக இப்போ இந்த பொருளில் இருந்து போகிற கதிரை நாங்கள் வரைய போகிறோம். அது முதன்மை அச்சுக்கு சமாந்தரமாக போய் அப்படி எஃப்ஓவிலேருந்து வார சாரி எஃப்இலேருந்து வார மாதிரி இங்கே ஒரு இடத்த ஒருங்கும். இந்த கதிரும் முதன்மை அச்சுக்கு முதன்மை அச்சுக்குள்ளால் வந்த கதிரும் ஒருங்குற இடத்த ரெண்டும் சந்திக்கும். அந்த இடத்துல இப்போ இந்த பொருளுக்கான பிம்பம் தோன்றும். அந்த பொருளுக்கான மாய் பிம்பம் இது. இது மொத்தத்தில் எல்லாத்தையும் விட உருப்பெருத்ததாக காணப்படும். இதுதான் நுணுக்கு காட்டியில் தெரியுது. ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ நான் நம்புகிறேன் உங்களுக்கு நுணுக்கு காட்டி இந்த பகுதிகள் தொடர்பாகவும் நுணுக்கு காட்டியில் எப்படி பிம்பம் வருது அப்படி என்றும் ஒரு தெளிவான விளக்கம் கிடைச்சிருக்குமெண்டு. இது மட்டுமல்ல, இதை போல் இணைய science தொடர்பான ப பரிசோதனைகளையும் பார்வையிட எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். Thank you.